ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 904, நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 204, அதுக்கடுத்து 934. ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம் நேற்று போட்ட வீடியோவில். அதேமாதிரி மூணு நம்பரில் ஜீரோ மட்டும் இருந்துச்சுன்னா நேற்று மூணு நம்பர் வின்னிங் ஆகிருக்கும், மிஸ் ஆகிருச்சு. அதுமாதிரி இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. வின்னிங் வேணால் புதுசாக பார்க்கணும், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரண ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணிடுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 7, அதுக்கடுத்தது 4, அதுக்கடுத்தது 9, அதுக்கடுத்தது 1. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீங்கள் எடுத்து வந்து ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்து ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 40, அதுக்கடுத்தது 92, பிசியில் 69, அதுக்கடுத்தது 81, ஏசியில் 01, அதுக்கடுத்தது 73. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 7, அதுக்கடுத்தது 1, பி 2, அதுக்கடுத்தது 4, சி 0, அதுக்கடுத்தது 9. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் 335, அதுக்கு அடுத்தது 920, அதுக்கு அடுத்தது 207, அதுக்கு அடுத்தது 340. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க. அது உங்கள் சாதாரண ஒரு எனர்ஜியாக இருக்கும். லாஸ்ட் மூணு வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது 309, அதுக்கு அடுத்தது 742, அதுக்கு அடுத்தது 661, அதுக்கு அடுத்தது 400, அதுக்கு அடுத்தது 573, அதுக்கு அடுத்தது 629, அதுக்கு அடுத்தது 480, அதுக்கு அடுத்தது 847. அதுக்கு அடுத்தது 205. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 25 64. அதுக்கு அடுத்தது 54 49. அதுக்கு அடுத்தது 74 25. அதுக்கு அடுத்தது 11 76. 4 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது 5 நம்பர் உள்ளது. 5 நம்பர் உள்ளது 828 80. அதுக்கு அடுத்தது 175 74. அதுக்கு அடுத்தது 514 08. அதுக்கு அடுத்தது 18 913. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி.